ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நாவல், ஒரு ஷார்ட்டான நாவல், ஆனால் ட்விஸ்டட் எண்டோடு இருக்கிற நாவல். இந்த நாவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. அந்த மாதிரி வியூவர்ஸ் எல்லாம் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய நாவல்ஸ் அப்டேட் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். என்னோடய இன்ஸ்டாகிராமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாவலுக்குள்ளே போகலாம். நாதஸ்வரம் ஒலித்த அந்த இரவு, அந்த அக்ரஹார வீதியில் இரவு பன்னெண்டு மணிக்கு பின்னாடி யாருமே நடக்க மாட்டாங்க. ஆனால் அந்த நாளில் மட்டும் நாதஸ்வரம், மிருதுவான காற்றில் கலந்த அந்த இசை உயிரை இழுக்கிற மாதிரி இருந்தது. ரகுநாதன் ஒரு ஆன்மீக ஆய்வாளர். பழைய கோயில்கள் ஒலிக்கிற மாய சத்தங்கள் பற்றி ஆய்வு செஞ்சுட்டு வந்தவன். அந்த அக்ரஹாரத்தோட முடிவில் இருந்தது நரசிம்மர் கோயில். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமாக பூட்டப்பட்டு இருந்தது. ஆனால் இரவு பன்னெண்டு மணிக்கு மேலே நாதஸ்வர சத்தம் கேட்குதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. உள்ளேருந்து யார் வாசிக்கிறது யாருக்கும் தெரியல. இது ரகுநாதனுக்கு ஒரு சவாலான விஷயந்தான். அன்னைக்கு இரவு இரவு பன்னெண்டு இருபத்தி ஏழு மணிக்கு அந்த கோவில் கதவு தானாக திறந்தது. காற்று கிடையாது, பூட்டு உடைக்கப்படலை, பூட்டு திறக்கப்படலை. ஆனால் உள்ள விளக்கு ஏற்றப்படாமல் தீபங்கள் அதுவாக ஒளிர்ந்தது. நாதஸ்வரத்தோட சத்தம் இப்போ கோயிலுக்கு உள்ள இருந்து கேட்டது. கருவறைக்கு முன்னாடி யந்திரம் ஒன்று சிவப்பு குங்குமத்தில் வரையப்பட்டு நடுப்பகுதியில் மனிதனுடைய பாத சுவடு இருந்தது. ரகுநாதன் குனிந்து பார்த்தான். அப்போது பின்னாடி இருந்து ஒரு சத்தம் கேட்டது. நீ வருவேன்னு எனக்கு தெரியும். திரும்பி பார்த்தான். ஒரு பூசாரி நின்றுட்டு இருந்தாரு. ஆனால் அந்த பூசாரியோட நிழல் தரையில விழவே இல்லை. இந்த கோவிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் ஒரு பெரிய யாகம் நடந்தது. பூசாரி சொன்னார், நாதஸ்வரம் ஒலிச்சுக்கிட்டே இருக்கணும், அதனால தான் அந்த யாகம் நடத்தப்பட்டது. இந்த நாதஸ்வர சத்தம் இரவில் நின்றுச்சு அப்படின்னா யாகத்தினால கட்டப்பட்ட அந்த ஆறு ஆத்மாக்களும் வெளியில் வந்துடும். அப்போது இப்போ யார் வாசிக்கிறது? ரகுநாதன் தட்டு தடுமாறி பூசாரி கிட்ட கேட்டான். பூசாரி சிரிச்சாரு. நீ தான் வாசிச்சிட்டு இருக்க. அடுத்த நிமிஷமே ரகுநாதனோட கைகளில் நாதஸ்வரம் இருந்தது. அவன் தன்னை அறியாமல் அந்த எந்திரத்தோட நடுவில் போய் நின்று நாதஸ்வரத்தை வாசிக்க ஆரம்பிச்சான். அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல கோவில் திரும்ப பூட்டப்பட்டிருந்தது. அக்ரஹாரத்தில் யாருக்குமே அதுக்கப்புறம் நாதஸ்வர சத்தம் கேட்கல. பகல் நேரத்தில் கேட்கல, ஆனால் இரவு நேரத்தில் கேட்டது. ஆன்மீக ஆய்வு புத்தகத்தில் ஒரு புதிய அத்தியாயம் சேர்க்கப்பட்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுக்கு பின்னாடி நாதஸ்வரம் வாசித்த ஏழாவது ஆன்மா. ஆசிரியர் பெயர் ரகுநாதன்.
ஆனால் ரகுநாதனோட வீடு எப்பவும் போல அமைதியாக இருந்தது. அக்ரஹாரம் வழக்கம் போல இல்லை. ரகுநாதனை காணோமா பேசிக்கிட்டாங்க. உள்ள வீட்டுக்கு உள்ள அவனோட அம்மா சுஜாதா மௌனமாக உட்காந்துட்டு இருந்தா. நேற்று நைட்டு முழுக்க அவன் வீட்டுக்கு வரல. அந்த வார்த்தையில் பயம் இல்லை, ஒரு விதமான ஒப்புதல் தன்மை இருந்தது. சில பல வருடங்கள் கழித்து ஒரு சமயம் அந்த ஊருக்கு வந்தான் தேவநாதன். அவனும் பழைய கல்வெட்டு ஆராய்ச்சியாளர். ரகுநாதனோட புத்தகத்தையும் அவன் ஆராய்ச்சி பண்ணி வச்சிருந்த விஷயங்கள் தேடி எடுத்து புரட்டிய போது ஒரு விஷயம் அவனை உறைய வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு யாகம் பற்றிய அத்தியாயம் ரகுநாதன் எழுதியது இல்லை. அதாவது அந்த கையெழுத்து அவனோட கையெழுத்து இல்லை. அதில் இருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுகளில் எழுதப்பட்ட எழுத்து வடிவமாக இருந்தது. ஒரு பழைய சுவடி. தேவநாதன் கோவிலோட பின்னாடி இருந்த ஒரு பழைய அறையில், புதைந்த அறையில் இந்த பெட்டியை திறந்தான். அதில் இருந்த ஓலை சுவடியை எடுத்தான். அந்த பனை ஓலை சுவடியில் இந்த மாதிரி எழுதப்பட்டிருந்தது. ஒவ்வொரு பனிரெண்டு வருடங்களுக்கும் காப்பாளன் ஒருவன் வருவான். அவன் கேள்வி கேட்பான். இறுதியில் அந்த கேள்விக்கு அவனே பதிலாவான் என்று இருந்தது. பெயர்கள் பட்டியல்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு சுப்பிரமணிய சாஸ்திரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு நாராயணன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வெங்கடேசன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது முத்துசாமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கிருஷ்ணமூர்த்தி, ரெண்டாயிரத்தி மூணு பாலசுப்ரமணியம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரகுநாதன். எல்லாருமே காணாமல் போனவர்கள். அந்த இரவு தேவநாதன் கோயிலுக்குள் நுழைந்தான். இந்த முறை கோவில் கதவு திறக்கவில்லை. ஆனால் உள்ளிருந்து தட்டுற சத்தம் கேட்டது. தெற, இன்னும் ஒரு நாதஸ்வரம் வேணும். அது வேற யாரோட குரலும் இல்லை, நம்மளுக்கு தெரியும், அது ரகுநாதனோட குரல். தேவநாதன் இந்த சத்தத்தை கேட்டு கோவில் கதவுக்கு முன்னாடி இருந்து பின்னாடி நகர்ந்தான். அப்போது கருவறை சுவரில் ஒரு நிழல் மட்டும் விழுந்தது. அந்த நிழல் இப்பொழுது மெதுவாக பேசத் தொடங்கினது. நாங்கள் ஆத்மாக்கள் இல்லை, நாங்கள் பாதுகாவலர்கள். யாகம் தோல்வி அடையாததற்காக ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒருவன் இங்கே இருக்கணும். இப்போ ரகுநாதன் அந்த பொறுப்பில் இருக்கான். அந்த நிழல் பேசினது. இதே சமயம் ரகுநாதனோட அம்மா கோவிலுக்குள் வந்தாள். அவளோட கையில் ஒரு பழைய புகைப்படம் இருந்தது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு யாகத்தில் நின்றுட்டு ஒரு சிறுவன். அந்த சிறுவன் சுஜாதாவோட தாத்தா. என்னோட அப்பாவும் காணாமல் போயிட்டாரு, அதே போல் என்னோட தாத்தாவும் காணாமல் போயிட்டாங்க. என்னோட தாத்தா தான் இவர். அதுக்கப்புறம் இந்த கோவிலுக்கு நான் வந்ததே இல்லை. இப்போ அந்த அம்மா மெதுவாக சிரிச்சா. என்னோட மகன் இங்கே வருவான்னு எனக்கு தெரியும், ஆனால் நீ எப்படி வந்த அதுதான் எனக்கு தெரியலை.
இதையெல்லாம் பயத்தோட கேட்டுட்டு இருந்த தேவநாதன் இப்போ திகிலடிச்ச முகத்தோட கேட்டான், அப்போ பன்னெண்டு வருஷ கணக்கு முடிஞ்சிருச்சா? அடுத்த பன்னெண்டு வருஷத்துக்கு யாரு? அம்மா இப்போ தேவநாதனை பார்த்தா, நீ தான், வேற யாரு? அதே நேரம் கோவிலுக்குள்ளேருந்து இரண்டு நாதஸ்வரம் ஒலிக்க ஆரம்பிச்சிருந்தது. ஒன்று ரகுநாதன், மற்றொன்று தேவநாதன். ஆன்மீக ரகசியங்கள் அழிக்கப்படுவதில்லை, அவை மனிதர்களால் மாற்றப்படுகின்றன. இந்த கோவிலில் கேட்கப்படுகின்ற நாதஸ்வர சத்தத்திற்கும் அந்த கோவிலுக்கும் அதில் உள்ள நரசிம்மருக்கும் இந்த பனிரெண்டு பேருக்கும் ஏதோ சம்பந்தம் உள்ளது. இதோட இந்த குட்டி ஷார்ட்டான ஸ்டோரியை இங்கே முடிச்சுக்கிறேன். இந்த நாவலோட ஃபுல் டீட்டெயில்டு வெர்ஷன், ஃபுல் எக்ஸ்பிளனேஷனோட அந்த யாகம் எதுக்காக நடத்தப்பட்டது, இந்த காவலர்கள் யார், என்ன அந்த கோவிலுக்குள்ளே நடந்த மர்மம், இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, புது நாவல் வேணும், இந்த நாவலோட ஃபுல் எக்ஸ்பிளனேஷனும் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த நாவலை நான் எடுத்துகிட்டு வரேன். இந்த மாதிரி சூப்பரான நாவல் அப்டேட் நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், டேக் கேர். உங்கள் யுவதி. டாடா.